ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து முழுமையான ஒரு சமையல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். பிகினர்ஸுக்கெல்லாம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இப்போ மணி 9. இன்றைக்கி வெட்னஸ்டே, புதன்கிழமை. இன்றைக்கி எழுந்ததே லேட்டு தான். இப்போ காலையில் சரி புதன்கிழமை ஏதோ போய் வாங்கிட்டு வந்து சாப்பிடணும் போல் இருந்ததுன்னு போய் வாங்கிட்டேன். அது அப்புறம் காட்டுறேன். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் என்ன பார்க்கலாம். தேங்காய் பொட்டுக்கடலை சட்னி. நான் வந்து வடை வாங்கினேன். இங்கே வந்து 3 வடை வாங்கினது ஹோட்டலில். சட்னி சாம்பார் கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. 5 வடை வாங்கினா தான் தருவாங்க. இது என்ன கணக்குன்னு எனக்கு தெரியல. ஓகே சொல்லிவிட்டு மாவு வாங்கிட்டு வந்து என்ன பண்ணிட்டேன், இட்லி வாங்க போனவன் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவே வாங்கிட்டு வந்து ஊற்றிக்கலாம். நான் வந்துட்டேன். ஆனால் இட்லி வந்து படுத்துடலாம். இப்போ வந்து இட்லி ஊற்றி வச்சுட்டு அதுக்குள்ளே சட்னியை ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து 2 பேர் வச்சுருக்கோம். ஊற்றிட்டு சாப்பிட ஆரம்பிப்போம். உங்கள்கிட்ட சட்னி வாங்கிட்டு நம்மளே ஒரு 4 பத்து தேங்காய் வச்சு அரைச்சிடலாம் இல்லையா, மிக்சியில் அதனால் அரைச்சிட்டேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மதியம் வந்து இப்போ காலையில் 10 மணி ஆகுது. நான் கடைக்கு போயிருந்தேன் இல்லையா, அங்கே என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. வாங்கிட்டு வந்து வைக்கும்போது தான் வந்து தான் டிஃபனே சாப்பிட்டோம். ஃபஸ்ட்டு எனக்கு குழம்பு வைக்கலாம் அப்படின்னு தான் மீன் வாங்க போனேன். அப்புறம் என்னோடய பொண்ணு வந்து அந்த சின்ன மீன் சாப்பிடவே மாட்டா. சரி அவளுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு கடைசியில் நண்டு வாங்கினேன். 1/2 கிலோ நண்டு. எப்படி இருக்குன்னு தெரியல, பார்ப்போம். பாருங்க நண்டு. அடுத்து வந்து நண்டு மேலே போட்டு மீனை கீழே போட்டு நான் மீன் எல்லாமே நசுங்கி போச்சு பாருங்கள். இது வந்து இது நெய்ப்பாறைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மீன் வந்து இது 50 ரூபா கொடுத்தாங்க. நான் போட்டுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பரவாயில்ல, 50 ரூபாய்க்கு மீன் எப்படி இருக்குன்னு தெரியல, ரொம்ப பரவாயில்ல. இவ்வளோ மீன் 50 ரூபா கொடுத்துருந்தாங்க. அடுத்து வந்து இது வந்து நண்டு பார்த்திங்கன்னா இது 150 ரூபா. அதாவது கிலோ 300 ரூபா. அரை கிலோவுக்கும் கொஞ்சம் கூட போட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா, என்ன செய்யலாம் பார்க்கலாம். இதை க்ளீன் பண்ணிடலாம். மீன் பார்த்தா நல்லா தான் இருக்குது. சின்னது குழம்பு வச்சா நல்லாயிருக்கும். அந்த நெய் பாறை சூப்பராக இருக்கும். வறுத்தாலுமே நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ரசம் வச்சுட்டேன். இன்னும் கொத்தமல்லி தான் போடணும். இங்கே வந்து மிக்சி ஜாரில் வந்து மஞ்சள் தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, தனியாத்தூள் ஒரு ஸ்பூனு, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக சீரகம் போட்டிருக்கேன். இது கூட வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நண்டுக்காக 5 நண்டு இருக்குது. ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுட்டு இதை கொஞ்சம் நல்லா சுற்றிடலாம். முதல்ல இங்கே வந்து மஞ்சள் மிளகாத்தூள், உப்பு, தனியா பவுட்ரு எல்லாமே சேர்த்து அரைச்சிட்டோம். மிளகு, சீரகம் எல்லாமே. இப்போ இங்கே கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு பிடி. இது என்ன நண்டுக்கு வறுக்கிறதுக்கு தான் நான், ஏன்னா அது முட்டு முட்டாக இருக்கும். ஒரு தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை இருக்குது, அதையும் சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் லேசாக ஒன்றும் பாதியமாக ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் இரும்பு கடாயில் செய்யணுன்றதுக்காக அந்த சின்ன கடாய் யூஸ் பண்ணுறேன். ரொம்ப வந்து கொஞ்சம் லேசான கடாய் இருந்தாலும் இரும்பு சத்து வேணும்னு. இப்போ மண்சட்டி வந்து நண்டு வறுவல் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் ஆயில் விட்டுருக்கேன். சீரகம் என்கிட்ட தீந்துச்சுன்னு நினைக்கிறேன். கடுகு மட்டும் போட்டுக்கிறேன், இல்லைன்னா சீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். அது கடுகு பொரியட்டும். இங்கே வந்து அரை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கல அந்த மசாலா அதை அப்படியே போட்டுக்கலாம்.
எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு இதில். அதாவது மிளகாத்தூள், மஞ்சள் தூள், தனியாத்தூள், உப்பு, சோம்பு, கொஞ்சமாக சீரகம், மிளகு, அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு பிடி, தக்காளி ஒன்று, எல்லாமே பட்டு ஒன்றும் பாதியமாக அப்படி அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப தொக்கு நல்லா வேணும்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் போடும்போது ரொம்பவே நல்லது. நண்டெல்லாம் ஃப்ரை பண்ணும்போது இது கொஞ்சம் இதுலேயே வந்து இப்போ இது வதங்கிறதுக்கு கூடவே நம்ம நண்டையும் சேர்த்துடலாம். சில பேர் எல்லாம் மசாலா வத்தி வந்த உடனே சேர்ப்பாங்க, அப்படின்னா ஒன்றும் இல்லை. நண்டு வேகிறதுக்குள்ளே அது எல்லாமே சரியாக வந்துடும். இப்போ எடுத்து வச்சு நான் 5 நண்டு க்ளீன் பண்ணி நானே தான் க்ளீன் பண்ணேன். பார்த்துருப்பீங்க, காட்டினா என்னன்னு தெரியல. இப்போ போட்டுடலாம். நான் எடுத்து வைக்கலான்னு பிளான் பண்ணேன், கடைசியில் வேண்டாம் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு நான் போட்டேன். 5 நண்டு தான். கால் ஏன் பிரித்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? நண்டு காலை வெறும் பாடி பார்ட் மட்டும் சாப்பிடுவாங்க வீட்டில். காலெல்லாம் ஒருத்தரும் தொடவே மாட்டாங்க. பாடி வெயின்வாங்க, மீன் பாடி வைக்க சொல்லுவாங்க, நண்டு பாடி தான் சாப்பிடுவாங்க. அதனால அவங்களுக்கு பாடியை கொடுத்துட்டு நான் வந்து எப்பவும் போல் கால் தலை எல்லாத்தையும் நான் தின்றது தான். இது இருக்கட்டும். இப்போ வந்து குழம்பு வேண்டாம், மூடி இது வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி கழுவி ஊற்றிடலாம். இப்போ வந்து மிக்ஸி ஜார் கழுவிட்டு கொஞ்சம் தண்ணியை சேர்த்து விட்டேன். அந்த தண்ணி விட்டு வரும். இருந்தாலும் மூடி மூடி போட்டு வச்சுன்னு வைங்க. நல்லா ஒரு 10 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்து வேக வச்சா வெந்துடும். இடையில ஒரு 5 நிமிஷம் கழிச்சிட்டு நம்ம கொஞ்சமாக புளி சேர்க்கணும். புளி சேர்த்தாதான் நல்லாயிருக்கும். நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, புளி சேர்க்கணும். நீங்கள் சேர்ப்பீங்களா என்ன கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் சேர்த்து செஞ்சு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும், டேஸ்ட்டும் தெரியும். மூடி போட்டுலாம் 10 நிமிஷம் விட்டால் இடையில மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். நிறைய முறை அதில் வந்து நண்டு ரெசிபி போட்டிருக்கேன் நான். இங்கே வந்து சட்டி போட்டிருக்கேன். சட்டியோ மண் பாத்திரத்தை வச்சா ஒரு 3-4 முறை தண்ணி கொதிக்க வச்சு கொதிக்க வச்சு நான் கீழே ஊற்றுறேன். அது என்ன பண்ண சொல்லுங்கள். ஏன்னா அது எண்ணெய் வந்து பழைய எண்ணெய் வருது அப்படியே உருகி உருகி. அதனால் ஊற்றி தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு தான் ஊற்றுறேன். நீங்களாம் எப்படி செய்றீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நான் வந்து நார்மலாக டிஷ்வாஷர் போட்டு தான் நான் தேய்க்கிறேன். நான் வந்து சாம்பல்லாம் கிடையாதுனால அதை போட்டு தேய்க்கணும். என்ன போட்டு தேய்ச்சா அந்த மாதிரி வராது அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து சட்டி காஞ்சிட்ருக்கு. அதில் எண்ணெயை ஊற்றிட்டு மீன் குழம்பு தாளிச்சு விட்டுக்கலாம். இது வந்து வடகம் கொஞ்சம் போட்டுட்டேன். கூடவே வந்து கொஞ்சமாக கடுகு. இது பொரிஞ்சு வரட்டும். கொஞ்சம் சின்ன வெங்காயமும் கொஞ்சம் தக்காளி கொஞ்சம் அரைச்சிட்டோம் இல்லையா, ஒரு தக்காளி வந்து பாதி பாதி அரைச்சிட்டு பாதி இதில் போட்டேன். நார்மல் மீன் குழம்பு தான், பட் மிளகு சேர்த்துருக்கோம், அவ்வளோதான். இப்போ நம்மளோட நண்டு சாறு என்ன ஆனாரு பார்ப்போம். தண்ணி விட்டு வந்துட்டு பாருங்கள். நம்ம கொஞ்சம் தான் கழுவி ஊற்றணும். கொஞ்சோண்டு எவ்வளோ தண்ணி வந்துட்டு பார்த்தீங்களா? இந்த மசாலா வந்து அரைக்கும் போது நம்ம நைஸ் பண்ணி அரைச்சிடாதுங்க, நல்லா இருக்காது டேஸ்ட். ஒன்றும் பாதியமாக வெங்காயம் வந்து நசுங்கிருக்கணும், தக்காளி நசுங்கிருக்கணும், அப்படி தான் இருக்கணும். தொக்குக்கா ரொம்ப நையாக அரைச்சிட்டிங்கன்னா சுத்தமாக டேஸ்ட்டு போயிடும். இது எப்படி தண்ணி விட்டு வந்துட்டு பாருங்கள், ரெண்டு கலர் ஆயிருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். புளி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது வந்துட்டு நமக்கு மீன் குழம்புக்கு வெங்காயம்லாம் வதங்கிட்டு இருக்கு. இப்போ வந்து மிளகு, சீரகம், பூண்டு போட்டு அரைச்ச பேஸ்ட்டு, தக்காளி ஒரு பாதி, சின்ன வெங்காயம் அதை போட்டுக்கணும். ஏன்னா நான் பச்சையாக போட்டு அரைச்சிக்கிறதுனால இப்போ வந்து நான் அதை வதக்குறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வதக்கிட்டு, சாரி, மிளகு சீரகத்தை வந்து நீங்கள் வறுத்துட்டு அதுக்கப்புறம் அரைச்சிங்கன்னா இது எண்ணெயில் போடணும்னு அவசியம் இல்லை. அதுவே தெரிஞ்சுக்கோங்க, பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன். தண்ணி இருக்குது, கழுவி ஊற்றுனாலும் தண்ணியாக இருக்குது. இதில் வந்துட்டு மிளகாத்தூளெல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம அதெல்லாம் இன்னும் சேர்க்கல. மிளகு மட்டும்தான் காரத்துக்கு சேர்த்துருக்கோம், வெங்காயம் சேர்த்துருக்கோம். 2 கருவேப்பிலை கூட வச்சு நசுக்கியிருக்கேன் அதுலேயே. இப்போ வந்து மஞ்சள் தூள், அப்புறமா வந்து மிளகாத்தூள் இந்த ஸ்பூனை காணோம், அதனால இந்த ஸ்பூன் தான் என்கிட்ட இருக்குது, சின்னது. 1 2 3. மீன் நிறையா இருக்கிறதுனால தான். தனியா பவுடர் 1 2 3. அதாவது பெரிய ஸ்பூனில் ஒரு ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்களேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், மஞ்சள் தூள். நல்லா அப்படியே வதங்கட்டும். புளியை சேர்த்து விட்டுடலாம். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டுருக்கேன், இன்னும் கொஞ்சமே போட்டுடலாம். ஒரு கால் ஸ்பூன் போதும். நண்டுக்கு தான் சேர்த்து அரைச்சோம், இதுக்கு நம்ம எதுவும் அரைக்கலை. போட்டாச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி சைடு பார்த்தா தெரியுதா பாருங்க, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மேலுக்கு வந்திருக்கா. வதக்கியாச்சு மசாலாலாம். இப்போ நம்ம அரைச்சி இது சாரி எதையாவது ஊற்றிட போகிற பேசிக்கிட்டு புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். தண்ணியாக தான், ஏன்னா இந்த குழம்பு வந்து கொஞ்சம் திக்காகிடும் நம்ம வெங்காயம் எல்லாம் அரைச்சி போட்டதுனால. அதனால் புளியை வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் சேர்த்துக்கணும். அதையுமே திக்காக ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப இதாகிடும். அதனால தான் இப்போ உப்பெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து குழம்பு வந்து கூட்டியாச்சு. கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்கேன். புளி கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றினேன், ஏன்னா இந்த மீன் கொஞ்சம் நிறையா இருக்குது. புளி ஊற்றினா நல்லா இருக்கும், மிளகெல்லாம் போட்டுருக்கிறதுனால. ஸோ எங்கள் ரிலேட்டிவ் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாமே கம்மியாக தான் இருக்கும். பட் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாலாம் வந்து நல்லா கரெக்டாக பண்ணுவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். தப்பாக சொல்ல நான், அவங்கவுங்களும் வளர்ந்த விதமும் சாப்பிட்டு நான் சாப்பிட்டது அப்படின்னாலும் அதே மாதிரி நான் வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ணிடுவோம், ஒரு மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிக்கிட்டு மீன் சேர்த்துடலாம். இந்த மீனெல்லாம் க்ளீன் பண்ணி இதை வச்சிருக்கேன் பாருங்கள், தெரியுதா பாருங்கள். வந்தால் 10 நிமிஷத்துல நானே க்ளீன் பண்ணிட்டேன். இல்லை கடையில் கொடுத்துருந்தா அரை கிலோ நண்டுக்கும் அந்த அரை கிலோ மீனுக்கும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா 40 ரூபா வாங்கியிருப்பாங்க கண்டிப்பாக. ஏன்னா தெரியாதவங்க கண்டிப்பாக அங்கே தானே கொடுத்து பண்ணுவாங்க. கஷ்டப்படுறவங்களும் பண்ணுறாங்க அந்த காலத்தில். நம்ம அப்படியே செஞ்சு பழக்கம் ஆகிட்டதுனால வீட்டில் தான் கொண்டு வந்து க்ளீன் பண்ணுறது எப்போவுமே. எதுக்கு அங்கே காசு கொடுப்பானே அப்படின்னு. ரொம்ப பெரிய மீனாக நம்ம கொடுத்துக்கலாம். இதெல்லாம் நம்ம சின்ன சின்ன விஷயம் கம்மியாக தான் பண்ணுறோம் இல்லையா. இப்போ நல்லா வெந்திருக்கும் நண்டு. நான் வந்து பழங்கதை பேச விரும்பல. இப்போ வந்து புளி வந்து கரைச்சி வச்சிருக்கேன். கண்டிப்பாக நாங்கள் புளி கண்டிப்பாக சேர்ப்போம். எறாவாக இருந்தாலும் நண்டாக இருந்தாலும் சீ ஃபுட்டு மீனாக இருந்தால் வறுக்கிறதுக்கும் நாங்கள் புளி சேர்த்தா வறுப்போம். அதான் நம்ம சென்னை ஸ்டைலுன்னா அதுதான். மற்ற ஊரில் எப்படின்னு எனக்கு தெரியாது. நம்ம சென்னையில் அப்படி தான் செய்வாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், புளி சேர்க்காம. இப்போல்லாம் லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டு புளி இல்லாமல் ஓடிட்டு இருக்குது, வேறு விஷயம். இப்போ இது மூடி வச்சிடலாம். வந்து நல்லாவே அது வந்து தண்ணி சுண்டி வரணும், அது வரைக்கும் இது வேகட்டும். இங்கே வந்து ஒரே முள்ளங்கி இருந்துச்சு, அது பொரியல் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் ஒன்று அரிஞ்சுன்னு இதை பண்ணி பொரியல் பண்ணிடலாம். என்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது, ரஜினிகாந்த் சொல்கிற மாதிரி கெட்ட பையன் சொல்லுவார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த மீன் மேலே இருக்க கிரேஸால் அது ஏதாவது ஒன்று ரொம்ப டக்குன்னு போயிட்டு மீன் வாங்கிட்டு ஒரு மாதிரியாக நம்மளுக்கு வாய் சரியில்லை அப்படின்னா அந்த மீன் வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சு சாப்பிட்டா மட்டும்தான் எனக்கு திருப்தி ஆகும். நீ பெரிய பிரியாணியே கொண்டாந்து எதிரில் வச்சாலும் எனக்கு அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு கிடைக்கவே கிடைக்காது. என்னன்னு தெரியல. உங்களுக்கு எப்படி எது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வயசுக்கு மேலே எது பிடிச்சா என்ன இல்லைன்னு நீங்கள் நினைக்கலாம். பட் இருந்தாலும் நான் இருக்கிறத நான் சொல்கிறேன். சின்ன வயசுலேருந்து மீனுங்கிறது ரொம்ப பிடிச்ச விஷயம், அதுவும் குழம்பு. இப்போ பாருங்கள் என்ன பண்ணிட்டேன், இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன். முருங்கைக்காய் ஒன்று காஞ்சிட்டு கிடந்தது, என்ன பண்ணுறது தெரியாது. ஒரு 2 துண்டை வந்து குழம்புல போட்டேன். சரி எது எவ்வளோ செய்கிறோம் நல்லா தான் இருக்காது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் வந்து இப்போ போட்டுட்ருக்கேன். இங்கே வந்து இரும்பு கடாய் ஒன்று போட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், முள்ளங்கி பொரியலை வந்து தாளிச்சு விட்டுலாம். அந்த காட்டில் எல்லாருக்கும் தெரியும். அதனால தாளிச்சிட்டு நான் அதுக்கப்புறம் காட்டுறேன். நண்டெல்லாம் ஆகட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட மீன் குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்துட்டு மீனெல்லாம் சேர்த்துக்கலாம்.
எல்லோரும் சொல்லுவாங்க, சாப்பிடலாம் சாப்பிட்லான்றீங்க, ஒரு ஆள் சாப்பிட்றீங்க, எதுக்கு இவ்வளோ செய்கிறீங்கன்னு கேட்பாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கேட்பாங்க. அவங்களுக்கு எப்படி பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இத்தினூண்டு வேணால் கடையில் ஃபஸ்ட்டு கொடுக்க மாட்டாங்க, அது முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்படி வாங்கி வந்து வச்சா கூட நான் சாப்பிட்டுப்பேன் ஒரு ஆளுக்கு. பட் கொடுக்க மாட்டாங்கல்ல கடையில். எனக்கு மீன் குழம்பு வேணும்னா உங்களுக்கு 4 2 3 துண்டு மீன் இருந்தால் போதும். அது மீன் கடையில் தரமாட்டாங்கல்ல, நான் என்ன செய்ய முடியும்? அதுக்காக இப்படி வாங்கிட்டு வந்து வைப்பேன். ஆனால் 2 நாள் அப்படி வச்சு சாப்பிட்டுப்பேன் நான். அடுத்த நாள் சமைக்கவே மாட்டேன். இப்போ அது கொதிக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே இங்கே என்ன பண்ணிக்கலாம், நண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த பக்கம் வந்து பொரியல் தாளிச்சு விட்டுருக்கேன். முள்ளங்கி பொரியலை வந்த உடனே டக்கு டக்கு டக்குன்னு அதையும் இதையும் வச்சு வேலையை பார்த்துங்கிறேன். நண்டு தான் இன்னும் அந்த தண்ணி கழுவி ஊற்றணும் பார்த்தீங்களா, அந்த தண்ணி கழுவுனது தான் ரொம்ப நேரம் ஆகுது. பரவாயில்ல, இந்த ஜூஸ் நல்லா இறங்கி உப்பு காரம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நேரம் பொறுமையாக வதக்கி விடுவோம். மூடி போட வேண்டாம், இதுமாதிரி திறந்தே இருக்கட்டும். இதுலேயுமே 2 துண்டு முருங்காய் போட்டேன். யாரோ இது எதுலையோ போட்டு திருத்தியாக விற்கிறாங்க. இப்போ என்ன தூக்கி போடுறது போட்டுடலாம் அப்படின்னு மாதிரி வச்சுருக்கேன். இங்கே வந்து பொரியல் தாளிச்சு விட்டுருக்கேன், வெந்துட்டு வேகட்டும். குழம்பு கொதிக்கிட்டும் ஆஃப் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா சாதம் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து வரும்போது மடி காட்டினா உங்களுக்கு தெரியல. வந்து தான் ரைஸை கழுவி வச்சுட்டு நண்டையும் அப்புறமா என்ன வாங்க மீன் ரெண்டுத்தையுமே நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அதுக்குள்ளே பாருங்கள் சமையல் முடிய போகுது. ரைஸ் குக்கர்னால அவ்வளோ ஒரு பெனிஃபிட். நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். எல்லாம் நினைப்பாங்க குக்கர் இதெல்லாம் தப்பு சாப்பிடுவோம். இதில் வந்து கஞ்சி கொஞ்சம் வெளியே வரும். நான் ஆல்ரெடி வீடியோ பார்க்குறது தெரிஞ்சிருக்கும். மொத்த கொஞ்சம் சாப்பாட்டில் இருக்காது, அடியில் நின்றுடும் அந்த பிளேட்டு கீழே. அதனால கொஞ்சம் தைரியமாக நம்ம சாப்பிடலாம். சூடாக இருக்கும் நிறைய. இதனால் நம்மளுக்கு இருக்குது. ஆஃப் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல, பார்ப்போம். இங்கே வந்துட்டு மீன் குழம்பு கொதிச்சிருச்சு. நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். மண் சட்டி நிறைய முறை சொல்லியிருக்காரு இல்லையா, அதுக்கப்புறமும் ஒரு 5 நிமிஷம் அது கொதிக்கும். நீங்கள் 5 நிமிஷம் குழம்பு கொதிக்க வைக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா மீதி 2 நிமிஷம் அதுலேயே அடுப்புலேயே கொதிச்சு விட்டுருவோம். அது பாருங்க எப்படி கொதிக்குது தலை தலை. நம்ம மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நண்டுமே வதக்கல் ரெடி ஆகிட்டே இருக்குது. ஃபைனல் டச்சிங்காக கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துருவோம். யாரும் கொத்தமல்லியெல்லாம் மீன் குழம்பு போடுறதில்லை. இப்போ தான் அள்ளி அள்ளி கத்தையெல்லாம் போடுறாங்க. அப்போல்லாம் வெறுமனே கருவேப்பிலை தான் போடுவாங்க. ஏன்னா அது டாமினேட் பண்ணிடும். அதான் அந்த டேஸ்ட் பக்காவாக கிடைக்கும். இதுக்கெல்லாம் போடலாம், நண்டுக்கெல்லாம் நிறைய. ஏன்னா கவிச்சி ஸ்மெல் அதிகமாக இருக்கும். மீன் குழம்புக்கெல்லாம் உண்மையிலே அந்த கருவேப்பிலையோட அந்த ஸ்மெல்லு வெங்காயம் மட்டும் இருக்கணும், அவ்வளோதான். வெந்தய வாசனையோடு இருந்தால் அவ்வளோ ருசியாக இருக்கும். இப்போ பாருங்கள், அவ்வளோ தண்ணி இருந்துச்சு. இப்போ பாருங்கள், இதா இப்படியே வேணும்னாலும் நீங்கள் இறக்கி வச்சுக்கிட்டு பிசைஞ்சு சாப்பாடுலாம் சாப்பிட்டுக்கலாம். வேணான்னா நீங்கள் வந்துட்டு நிறுத்திக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து இன்னும் கொஞ்சம் வைக்க போகிறேன். இது தொக்கு யார் என் பொண்ணு தான் சாப்பிடும். அவளுக்கு வந்து இன்றைக்கி என்னன்னு தெரியல, ஃபீவரு, தொண்டை வலியாக இருக்குது. எப்போவே எதுவுமே வராது, நல்லா தான் இருப்பாள். அப்போவே எதுவும் சாப்பிட மாட்டா ஒழுங்காக. இப்போ பார்த்தீங்களா, அவளுக்கு தனியாக சப்பாத்தி முள்ளங்கி வச்சு சப்பாத்தி வச்சுருக்கேன். அதான் ஒன்று போட்டு கொடுத்துட்டு நண்டு மட்டும் சாப்பிடுவாள். பாடி பார்ட்டு இதெல்லாம் எதுவுமே தொட மாட்டா. பார்க்குறவங்க தப்பாக எடுத்துக்காதீங்க. இதை நான் அப்படியே வச்சு வச்சு 2 நாளைக்கு அப்படியே சாப்பிட்டுப்பேன். பார்க்க தான் அவள் இருக்குது. மீன் தான் நிறையா இருக்குது. குழம்பு வந்து சின்ன அவளுக்கு கப்பு தான் இருக்கும், பவுலில் இருக்கும். ரெடி ஆயிடுச்சு. இதுவுமே நம்ம நண்டு வறுவல், பெப்பர், உப்பு கொஞ்சம் குறைவு. ஓகே, மிளகு வாரம் அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாத்துலேயும் இன்றைக்கி மிளகு தான். மிளகு, நண்டு மிளகு வறுவல், அதுக்கு அடுத்து இந்த மிளகு, அது என்ன மீன், நெய்ப்பாறை மீன் மிளகு, பூண்டு அரைச்சி, பூண்டு மிளகு வச்சு அரைச்சி குழம்பு இது. இதுக்கு அப்படி வச்சா தான் நல்லாயிருக்கும், காரால் பொடி மாதிரி. இங்கே முள்ளங்கி பொரியல் ரெடி ஆகிட்டுருக்கு. அடுத்து இங்கே ரசமும் நல்லா பச்சை மிளகு வச்சுட்டு ரசம். எல்லாம் மிளகு தான் இன்றைக்கி.
அடுத்து டெய்லி மோர் குடிக்கிறது நல்ல பழக்கம். கொஞ்சம் நல்லா தயிர் எடுத்துக்கோங்க, ஒரு கப்பு, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்ல பெருங்காயத்தை நிறைய சேர்த்துக்கோங்க. மற்ற எதுவும் வேணாம் உங்களுக்குன்னா நீங்கள் கொத்தமல்லியெல்லாம் போட்டுக்கலாம், வேணாம் விட்டுருங்க. நல்ல பெருங்காயம் இதுதான் இப்போல்லாம் குடிச்சிட்டு இருக்கேன். எனக்கு அந்த கேஸ் பிரச்சனைலாம் கொஞ்சம் எவ்வளோ மேல் அப்படி இருக்குது. தண்ணிக்கு பதில் இதெல்லாம் நான் ஒரு சொம்பு அளவுக்கு டெய்லியும் குடிச்சு அடிச்சு தண்ணி ஊற்றி, ஏன்னா சாப்பிட்றதுக்கு சாதத்துக்கு வயிற்றுல இடம் கிடையாது, அவ்வளோ சாப்பாடு கம்மி. அதனால மோர் தான் ஊற்றி குடிச்சிடுறது. பார்த்தீங்களா, சொம்பு ஃபுல்லாக அடிச்சிட்டேன்னா இப்போ பாதி குடிச்சிடுவேன், சாப்பிட்டு பாதி குடிச்சிடுவேன். இப்படி தான் நான் தயிர் இல்லாமல் இருக்கிறது, தயிர் சாதம் சாப்பிட்றது மோர் குடிச்சிடுறது. சமையலெல்லாம் பார்த்துடலாம். இவ்வளோ பண்ணியிருக்கேன். என் பொண்ணு இவ்வளோ ஃபீவர் ஜுரமாக இருக்கும், அழகாக ஒரு ரசம் போட்டு நல்லா சாதம் போட்டு வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் சளிக்குன்னு பார்த்தா சாதத்தை தொட மாட்டாங்க. அந்தம்மா சப்பாத்தி சாப்பிடுவாங்கன்னு தெரியாது. ஒயிட் ரைஸ். அடுத்து இங்கே வந்துட்டு நல்லா ஒரு பேரே வர மாட்டாங்க, நெய் மீன், என்னது நெய் சுதும்பு, நெய் மீனில் நெய் சுதும்பு சொல்லுவாங்க. அதுதான் பூண்டு மிளகு அரைச்சி குழம்பு, மிளகு ரசம், பெப்பர் போட்டு நல்லா கிராப் ஃப்ரை, நண்டு வறுவல், மிளகு நண்டு வறுவல், முள்ளங்கி பொரியல், பெப்பர் ரசம், அடுத்து மோர், இது இல்லாமல் சப்பாத்தி. ஓகேவா? இது எங்கள் வீட்டில் லஞ்ச், உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் அப்படின்னு சொல்லுங்கள். சாப்பிடும்போது நான் வீடியோ காமிக்கிறேன். இப்போ ஸ்டவ்லேருந்து எல்லாத்தையும் காலி பண்ணியாச்சு. இதில் ஒரு டிப்ஸையும் சொல்லிடுறேன். சமையல் பண்ணுறப்போ ஒரு டிப் எப்பயாவது சொல்லுவோம் இல்லையா, அதான் சூடாக இருக்கிறப்பவே வந்து தொடச்சிடலாம். நீங்கள் வந்து கிளாஸ் டாப்பு ஆகிடும் அப்படி எதாவது ஆகிடும் அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த அளவுக்குலாம் ஒன்றும் ஆகாது. நம்ம தண்ணியை ஊற்றி வச்சாதான் அப்படிலாம் ஆகும். நம்ம வந்து ஈரம் பண்ணி சும்மா ஜஸ்ட்டு துடைக்கிறோம், அவ்வளோதான். வேணா சோப்பு கூட போட்டுருவோம். நீங்கள் இப்போவே கூட அப்படி தொடச்சி வச்சிட்டிங்கன்னா, சூடாக இருக்கும்போது தொடச்சிங்கன்னா சீக்கிரமாக க்ளீன் ஆகிடும். அந்த எண்ணெய் பிசுக்கெலாம் வந்து உங்களுக்கு அதிகமாக அதில் சேராது. ஆறின பிறகு நீங்கள் துடைக்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்து எஃபர்ட் கொடுத்து துடைக்க வேண்டி வரும். அந்த சூடாக இருக்கும்போது துடைக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா ஈஸியாக வந்துடும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் பாருங்கள், ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம சமைச்சு முடித்த உடனே இந்த மாதிரி அந்த இடத்த வந்து நல்லா அப்படி க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். எப்படியும் திருப்பி ஆகும் இருந்தால் கூட. இப்போ பாருங்கள், சிங்கை பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து நான் சிங்கை க்ளீன் பண்ணி வச்சுட்டு அப்புறம் தான் சாப்பிட வரும்போது, இல்லைன்னா பார்க்கவே அசிங்கமாக இருக்கும். சில வீட்டிலலாம் அப்படிலாம் வைக்கிறாங்க பாருங்கள், எப்படி போட்டு வச்சுக்கிறாங்களோ. எல்லா இடத்துக்கும் போட்டு பாத்திரத்தை கழுவி வச்சுருவேன். இப்போ ஓரளவுக்கு இங்கெல்லாம் நீட் பண்ணி வச்சாச்சு. ஓகேவா? இப்போ பாருங்கள், மணி 12:15. நான் வந்து 11 அடிக்கிறதுக்கு முன்னாடி தான் நான் கிச்சனுக்குள்ளே வந்தேன். நண்டெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு டிஃபன் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்து இப்போ சமையல் வேலையெல்லாம் முடிச்சாச்சு. 1.25 மணி நேரம் நானே தான் எல்லாமே. நீங்கள் என்ன நினைப்பீங்க, நானே தான் செய்யறேன், நானே செய்யணும், இதெல்லாம் இவங்க ரொம்ப பில்டப் கொடுக்குறாங்கன்னு நினைக்காதீங்க. ஒரு சின்ன ஹெல்ப்பும் யாரும் பண்ண மாட்டாங்க. நம்ம வயசுக்கு அது கஷ்டம் அப்படிங்கிறதுக்காக நான் புலம்பிட்டு கிடக்குறேன், அவ்வளோதான். இப்போ அடுப்பை திட்டெல்லாம் பண்ணியாச்சு, சிங்கெல்லாம் கழுவி நீட் பண்ணி எல்லாம் வச்சுட்டு குப்பை தான் கொட்டணும். இதெல்லாம் என்ன நினைக்காதீங்க, இதான் நீட்டி பண்ணுதுன்னு. எங்கள் வீட்டு நாங்கள் வரும்போதே வாடகைக்கு இதை விட மோசமாக இருந்தது. அதை நாங்கள் இவ்வளோ க்ளீன் பண்ணி இவ்வளோ தான் எங்களால் பண்ண முடியும். ஆளை விட்டு க்ளீன் பண்ணி இது மாதிரி முடியல. யாரோ வந்து ஆசிட்லாம் ஊற்றி அவங்க க்ளீன் பண்ணி அது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க சிங்கை. மற்றபடி நான் தேய்ச்சி தேய்ச்சி தான் தினமும் கழுவிட்டு தான் இருக்கேன். இதுக்கு மேலே என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. மற்றபடி இருக்கிற இடத்த நம்ம சுத்தமாக வச்சுப்போம் அப்படின்னு வச்சு. ஓகேவா? சாப்பிடும்போது நான் பண்ண ரெசிபி எல்லாம் எப்படி இருக்குது, டிஷ் நல்லா இருந்தால் நல்லா இருக்கு, நல்லா நல்லா இல்லைன்னு நான் சொல்லிடுவேன். ஓகே, சாப்பிடும்போது தான் பார்க்கலாம். இப்போ வந்து பிளேட் எடுத்து வச்சிருக்கேன். இங்கே வந்து முள்ளங்கி பொரியல் வச்சுருக்கேன். காய் கொஞ்சம் அதிகமாக வச்சு சாப்பிடலாம் தான். இவன் நண்டு பார்த்தீங்கன்னா இந்த காலெல்லாம் நான் தான் சாப்பிடணும், அதுக்காக எடுத்து வச்சுக்கிறேன். அது முருங்கைக்காய் வேறு போட்டிருக்கேன்னா நான் அதிகமே நான் தான் சாப்பிடணும். ஒரே ஒரு போடி போட்டுருக்கு வச்சுக்கிறேன். மீதி வந்து நண்டு. ஓகேவா? அடுத்து இங்கே வந்து சாதம் போட்டுக்கலாம்.
இப்போ தான் வந்து கொஞ்சம் ஆசையாக சாப்பிட்லான்னு வந்திருக்கேன். நான் ஒரு பவுல் ரைஸ் தான் வைக்கிறேன். சாப்பிட்டுட்டு அது அப்புறமா போட்டுக்கலாம். சாதம் போட்டாச்சு. அடுத்து வந்து இங்கே ரசம், அடுத்து இங்கே நம்மளோட மோர், அடுத்து நம்மளோட ஃபேவரட்டு என்ன தெரியுங்களா, மீன் குழம்பு. கையில் வச்சு காட்டுறேன். சூப்பராக ஒரு பூண்டு மிளகு வச்சு அரைச்ச மீன் குழம்பு பாருங்கள் எப்படி இருக்குது, வாசனை தூக்குது. அப்படியே ஊற்றி விட்டுருக்கேன். போதும், அவ்வளோதான். இப்போ வச்சு நான் சாப்பிட போகிறேன். இவ்வளோவா நினைக்காதீங்க, ஒரு பவுல் ரைஸ் தான், இதிலே சாப்பிட்டுடுவேன் நான். சாப்பாடு போட்டு வந்தாச்சு, சாப்பிடுவோம். மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. சளிக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. இந்த பேர் வந்து நெய்ப்பாறை, நெய் சுதும்பு சொல்லுவாங்க, நெய்ப்பாறைன்னு கூட சொல்லுவாங்க. இது பத்திய மீன். குழந்தை பிறந்தவங்களுக்குலாம் கூட கொடுப்பாங்க. முள்ளேன்னு சூப்பராக இருக்குது. இந்த முருங்காய் போட்ட பார்த்தீங்களா, அந்த முருங்காவோட வாசனை கூட செம்மையாக இருக்குது. குழம்பு இன்னுமே டேஸ்ட்டாக இருக்குது. நண்டு பார்க்கலாம். நண்டுமே ரொம்ப நல்லா இருக்குது. மிளகு போட்டு வறுத்துருக்குது, சூப்பராக இருக்குது. உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் அப்படின்னு சொல்லுங்கள். நான் சாப்பிட்டு முடிக்க போகிறேன்.